Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Tech, Biotechnology with specialization in computer science and biology.
இந்தியாவின் தலைநகர் delhi யின் நாடாளுமன்ற தேர்தல் களம் அனல் கொதிக்கிறது. குறிப்பாக delhi முதலமைச்சர் arvind kejriwal தேர்தல் நேரத்தில் கைது செய்யப்பட்டதும் இடைக்கால பிணை பெற்று வெளியில் வந்திருப்பதும் நாடு முழுதும் கவனிக்கப்படும் தலைவராக அவரது இமேஜை உயர்த்தியுள்ளது. delhi யில் மொத்தம் ஏழு நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி பதினாலு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுகளில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் ஏழு தொகுதிகளையுமே பாஜகவே கைப்பற்றியது. ஆனால் அதற்கு நேர்மாறாக அடுத்தடுத்த ஆண்டுகளில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தல்களில் ஆம் ஆத்மி கட்சி மிகப்பெரிய வெற்றியை பெற்று delhi யில் ஆட்சியை பிடித்தது. delhi மக்களை பொறுத்தவரை சட்டமன்ற தேர்தலில் வேறு மாதிரியாகவும் நாடாளுமன்ற தேர்தலில் வேறு மாதிரியாகவுமே வாக்களிப்பவர்களாக இருக்கின்றனர். இதன் காரணமாகத்தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பதினெட்டு சதவீத வாக்குகளே பெற்றிருந்த ஆம் ஆத்மி கட்சி இரண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் ஐம்பத்தி மூணு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை கைப்பற்றியது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை delhi யில் பாஜகவே செல்வாக்கு செலுத்தும் கட்சியாக இருந்து வருகிறது. இந்த தேர்தலில் நடந்திருக்கும் மாற்றத்தில் முக்கியமானது என்னவென்றால், கடந்த ரெண்டு நாடாளுமன்ற தேர்தல்களிலும் தனித்தனியாக போட்டியிட்ட congress கட்சியும் ஆம் ஆத்மி கட்சியும் இணைந்து போட்டியிடுகின்றன. இதன் காரணமாக மத்திய அரசுக்கு எதிரான அதிருப்தி வாக்குகள் பிரியாமல் இந்தியா கூட்டணிக்கு விழும் என்பதால் இந்த கூட்டணி பலமாக மாறியிருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் congress உம் ஆம் ஆத்மியும் தனித்தனியாக பெற்ற வாக்கு சதவீதங்களை சேர்த்தால் நாற்பது புள்ளி ஆறு இரண்டு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கின்றன. அதே சமயம் இரண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் congress உம் ஆம் ஆத்மியும் தனித்தனியாக தேர்தலில் பெற்ற வாக்கு சதவீதங்களை சேர்த்தால் நாற்பத்தி எட்டு சதவீதம் வருகிறது. அந்த தேர்தலில் ஏழு தொகுதிகளையும் வென்ற பாஜக பெற்ற வாக்கு சதவீதம் நாற்பத்தி ஆறு புள்ளி நாலு சதவீதமே. congress, ஆம் ஆத்மி இரண்டின் வாக்கு சதவீதங்களையும் இணைத்து பார்க்கும்போது இரண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை விட அதிக வாக்குகளை பெற்றிருக்கின்றன. இதனால் தான் இந்த கூட்டணி முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. மேலும் delhi முதலமைச்சர் arvind kejriwal தேர்தல் நேரத்தில் கைது செய்யப்பட்டது மக்களிடையே ஏற்படுத்திய அனுதாபமும் இந்தியா கூட்டணிக்கு பாசிட்டிவாக மாறியிருக்கிறது. இந்நிலையில் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவால் கெஜ்ரிவால் வெளியே வந்து delhi யில் செய்திருக்கும் பிரச்சாரமும் கணிசமான ஆதரவு தளத்தினை இந்தியா கூட்டணிக்கு கொண்டு வந்திருக்கிறது. இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஏழு தொகுதிகளிலும் பாஜகவே நேரடியாக போட்டியிடுகிறது. இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை நாலு தொகுதிகளில் ஆம் ஆத்மி கட்சியும் மூன்று தொகுதிகளில் congress கட்சியும் போட்டியிடுகின்றன. delhi யில் உள்ள ஏழு தொகுதிகளிலும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி வாக்காளர்கள் உள்ளனர். இதில் பதினோரு புள்ளி ஏழு சதவீதம் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக வடகிழக்கு delhi மற்றும் மத்திய delhi ஆகிய இரண்டு மண்டலங்களில் இஸ்லாமியர்கள் சுமார் முப்பது சதவீதம் இருக்கின்றனர். congress உம் ஆம் ஆத்மியும் இணைந்து போட்டியிடுவதால் இஸ்லாமியர்களின் வாக்குகளில் பெரும்பாலான வாக்குகள் பிரியாமல் india கூட்டணிக்கு விழும் என்பது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதேபோல் ஸ்லம்கள் எனப்படும் உழைக்கும் மக்களின் குடியிருப்பு பகுதிகள் அதிகம் delhi யில் இருக்கின்றன. delhi யில் மொத்தம் அறுநூத்தி எழுபத்தி ஐந்து ஸ்லம்கள் இருக்கின்றன. அவற்றில் கிட்டத்தட்ட இருபது லட்சம் மக்கள் இருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் மற்றும் குடிசை பகுதி மக்களின் வாக்குகள் வெற்றி தோல்வியை தீர்மானிப்பதில் முக்கிய பங்கு வகிப்பதாக இருக்கின்றன. எனவே ஸ்லம்களை குறிவைத்து பாஜக, ஆம் ஆத்மி இரண்டு கட்சிகளும் தீவிரமான பிரச்சாரத்தினை செய்திருக்கின்றன. வடகிழக்கு delhi, மேற்கு delhi மற்றும் சாந்தினி சவுக் ஆகிய தொகுதிகளில் ஸ்லம்களில் வசிக்கும் மக்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. delhi யில் ஆம் ஆத்மி அரசாங்கம் கொண்டு வந்த இலவச தண்ணீர், இலவச மின்சாரம் போன்ற மக்கள் நல திட்டங்கள் ஆம் ஆத்மி கட்சிக்கு ஸ்லம்களில் ஆதரவை கூட்டியிருக்கிறது. அப்பகுதிகளில் மருத்துவ கிளினிக்குகள் உருவாக்கியது, பள்ளிகளின் கட்டமைப்பை மேம்படுத்தியது போன்றவையும் ஆம் ஆத்மியின் செல்வாக்கை இப்பகுதிகளில் கூட்டியிருக்கின்றன. ஆம் ஆத்மி கட்சியின் ஸ்ட்ராங் ஹோல்டு என்று இந்த பகுதிகள் பார்க்கப்படுகின்றன. பாஜக இந்த பகுதிகளை கைப்பற்ற கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. இப்பகுதிகளைச் சேர்ந்த பல குடும்பங்களுக்கு மத்திய அரசிலிருந்து வீடுகள் ஒதுக்கியதை மையப்படுத்தி தனது பிரச்சாரத்தினை பாஜக மேற்கொண்டிருக்கிறது. ஆனாலும் விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பின்மை போன்றவை இப்பகுதிகளின் முக்கிய பிரச்சனைகளாக மக்களால் பார்க்கப்படுவதால் ஸ்லம்களை பொறுத்தவரை பாஜகவை விட india கூட்டணி ஒரு படி முன்னே இருக்கிறது என்கிறார்கள் delhi யின் அரசியல் விமர்சகர்கள். பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பங்களில் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், பேருந்துகளில் பெண்களுக்கு கட்டணமில்லா பயணம் என தமிழ்நாட்டை பின்பற்றி delhi யில் ஆம் ஆத்மி அரசால் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் பெண்களின் வாக்குகளை ஆம் ஆத்மி கட்சிக்கு பெற்றுத்தரும் என்று arvind kejriwal நம்புகிறார். அரவிந்த் கெஜ்ரிவாலின் உதவியாளரால் ஆம் ஆத்மி எம்பி சுவாதி மாலிவால் தாக்கப்பட்ட விவகாரத்தை மையப்படுத்தி பெண்கள் மத்தியில் ஆம் ஆத்மிக்கு எதிரான பிரச்சாரத்தினை பாஜக மேற்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த விவகாரம் மீடியாக்களில் எதிரொலிப்பதைப் போல கிரவுண்டில் பெரிதாக எதிரொலிக்கவில்லை என்கிறார்கள் delhi அரசியல் வட்டாரங்களில். delhi யின் மதுபான கொள்கையில் ஊழல் நடந்திருப்பதாக குற்றம் சாட்டப்படும் விவகாரத்திலும் ஒரு கலவையான மனநிலையே மக்களிடையே இருக்கிறது. மேலும் இந்த முறை பாஜக எம்பிகளுக்கு மக்களிடையே எதிர்ப்பு இருக்கும் என்பதை உணர்ந்த பாஜக எப்படியாவது ஏழு தொகுதிகளையும் கைப்பற்ற வேண்டும் என்று சிட்டிங் எம்பிக்களில் ஆறு பேருக்கு சீட்டு கொடுக்கவில்லை. வடகிழக்கு delhi யில் போட்டியிடும் மனோஜ் திவாரியை தவிர மற்ற அனைத்து சிட்டிங் எம்பிக்களையும் மாற்றி வேறு வேட்பாளர்களை அறிவித்துள்ளது பாஜக. அடுத்ததாக இந்தியாவிலேயே மகாராஷ்டிராவுக்கு அடுத்தபடியாக வேறு மாநிலங்களிலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் அதிகம் வாழும் இரண்டாவது பிரதேசமாக delhi இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெளியான புலம்பெயர்ந்தோர் தொடர்பான தகவல்களின் அடிப்படையில் பார்த்தால் delhi யின் மக்கள் தொகையில் அறுபத்தி மூன்று லட்சம் பேர் வேறு மாநிலங்களில் இருந்து குடியேறியவர்கள். இதில் பெரும் பகுதியினர் delhi யின் வாக்காளர்களாக மாறியிருக்கின்றனர். இவர்களில் பெரும்பாலானோர் உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் மாநிலங்களில் இருந்து குடியேறியவர்கள் என்பதால் அவர்களின் வாக்குகள் யாருக்கு போகும் என்பதும் வெற்றி தோல்வியில் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பாஜக இந்த முறையும் ஏழு தொகுதிகளையும் கைப்பற்ற வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்திருக்கிறது. பாஜகவின் ஹை புரொஃபைல் தலைவர்கள் பெரும்பாலானோர் delhi யில் பிரச்சாரம் செய்திருக்கிறார்கள். பிரதமர் modi, அமித்ஷா, ஜே பி நட்டா, உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், உத்தரகாண்ட் முதல்வர் புஷ்கர் சிங் தாமி, மத்திய பிரதேச முதல்வர் மோகன் யாதவ், மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் என ஏராளமானோர் delhi யில் களமிறங்கி பாஜகவிற்கு பிரச்சாரம் செய்திருக்கிறார்கள். அடுத்ததாக delhi யில் மிடில் கிளாஸ் மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதும் முக்கியமானது. delhi யின் மிடில் கிளாஸை பொறுத்தவரை கருத்து கணிப்பை மேற்கொண்டவர்கள் சொல்வது என்னவென்றால், அவர்கள் முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பதையும் பிரதமரை தேர்ந்தெடுப்பதையும் வெவ்வேறாக அணுகுகிறார்கள். இந்த தேர்தலை பொறுத்தவரை உள்ளூர் பிரச்சனைகளை விட ஒரு வலிமையான பிரதமர் வேண்டும் என்ற எண்ணம் மிடில் கிளாஸில் பலரிடம் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். இந்த நம்பிக்கை தொண்டர்களை விட பாஜக உயர்மட்ட தலைவர்களிடம் மட்டுமே தெரிகிறது. அதிருப்தி வாக்குகள் பிரியாதது, விலைவாசி உயர்வு போன்றவை பாஜகவிற்கு நெகட்டிவ் ஃபேக்டர்களாக இருக்கிறது என்கிறார்கள் இதுவரை delhi யில் பாஜக வெற்றி பெறும் என்று சொல்லி வந்த பத்திரிகையாளர்கள்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Tech, Biotechnology with specialization in computer science and biology.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.